தயவு செய்து கணவனும் மனைவியும் இந்த பார்ட்டை பார்க்காதீங்க. தயவு செய்து திரும்பவும் சொல்கிறேன், கணவனோ அல்லது மனைவியோ எந்த பார்ட்டை மட்டும் பார்க்காதீங்க. என் மனைவி என்னை கடந்து யாருன்னா நேசிக்கிறாளா, இல்லை என் கணவன் என்னை கடந்து, எல்லாரையும் நேசிக்கத்தானே பிறந்தான் ஒருத்தன். அன்பானவன் என்ன தான் பண்ணுவான்? அன்பானவன் நிறைய பேர் பேசத்தானே செய்வாங்க, பேசுவாங்களா மாட்டாங்களா? அப்புறமா இதெல்லாம் குற்றம், இது எப்படி குற்றமாச்சு? அங்கே அது வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தது எப்படி? போனாலும் நீங்கள் என்ன பண்ண முடியும்? போகாத எல்லை போய் வந்தாலும் புன்னகை செய்யும் ஒருவன், காணாமல் போன நிலவை எல்லாம் மீட்டு கொடுக்கும் ஒருவன் நீதானா நான் இல்லை, அது நான் இல்லை பாட்டு. ஒரு நதி ஒரு பௌர்ணமி ஒரு ஓடம் என்னிடம் உண்டு, ஓடக்காரன் ஓடக்காரன் உங்களில் யாருண்டு பாட்டு கேட்டுக்கிறீங்களா? என்னத்தை தான் பண்றது? அவர் படித்த புத்தகத்தில் சாந்தி இல்லையே. அது பேர் என்ன வச்சானுங்க? ஆணும் பெண்ணும் புணர்றதுக்கு பேர் என்ன வச்சுக்கிறானுங்க? சாந்தின்னா என்ன? அமைதி, நிறைவடைதல். நிறைவடையா சனினே கணவனை வச்சு நிறைவடையணுமா, கணவன் எங்கன்னா போறான்னு பார்க்கணுமா? மனைவி வச்சு நிறைவடையணுமா, மனைவி எங்க போறான்னு பார்க்கணுமா? சாந்தமாவடான்னு உனக்கு பேரை வச்சு சாந்தினே சொல்லி, சாந்தி முகூர்த்தம்னு உனக்கு சொல்லி, சாந்தமாருன்னு சொல்லி, உன் தேவையெல்லாம் அங்கே போக போகுது முடிய போகுதுன்னு காமம்னு அதை சொல்லி அழகு பண்ணி வச்சுக்கிற ஒரு விஷயத்தை என்ன பண்ணுகிறீங்க நீங்க? அசிங்கப்படுத்துறீங்க. யார் அசிங்கப்படுத்துறீங்க? என் மனைவி என்னை தாண்டி போறான்னு சொல்றது யாருக்கு அசிங்கம்? உனக்கு அசிங்கமா தெரியலையா அது? இல்லை என் கணவன் என்னை தாண்டி போறான்றது யாருக்கு அசிங்கம்? உனக்கு அசிங்கமா தெரியலையா? அப்படி பார்க்கலாமா? அதை பார்க்கலாமா? குற்றம் என்ன செய்யுது? படி தெரியாத முட்டாள் நல்லாவே இது உலகத்தில் வாழ்ந்துக்கிறாங்கன்னா அவங்களாம் அப்படி தான் பேசுவாங்கன்னா, அந்த மாதிரி ஒரு சொசைட்டி இருக்க தான் செய்யுது, அந்த மாதிரி ஒரு கூட்டம் இருக்க தான் செய்யுதுன்னா, அந்த கூட்டத்தில் நீங்கள் இருந்தாலும் புரிஞ்சு இன்னும் அதுலேருந்து என்ன பண்ணுங்க? சந்தேகப்படுற பொண்டாட்டி தான் சிரிச்சிங்க பாவம் அது. சந்தேகப்படுற புருஷன் தானே பார்த்து என்ன பண்ணீங்க? இவன் அவன் புதுசாக சந்தேகப்படுறான், தமாஷா பார்க்கணும் அதெல்லாம். ஐயா என் கணவர் ரொம்ப சந்தேகப்படுவார், நல்லா இல்லை அப்படின்னு நீங்களே சொல்கிறீங்க. ஆமாம், நீங்கள் சந்தேகப்படுறீங்க தானே? அவருக்கு வரவங்ககிட்டலாம் சொல்லுங்கள், டேடி இவர் வந்து சந்தேகப்படுவார் என்ன, இல்லை இது எழுதியே ஓட்டுருங்க, என் கணவர் என்னை பார்த்து சந்தேகப்படுறவங்களுக்கு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு எழுதி விட்டு படிங்களா, தெம்பாக இருக்கும். என் கணவன் என்னை பார்த்து சந்தேகப்படுகிறான், எழுதி வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் வச்சிருங்க. என்னன்ட்டு செம்ம கிக்காக இருக்கும் உங்களுக்கு படிக்கும்போது. படிக்கிறவங்களாம் கிக் ஆகிடுவாங்க. எவனை சந்தேகப்படுவான்? சந்தேகப்பட்டீங்கன்னா சந்தேகப்படாதீங்க. சந்தேகப்படுற மாதிரியான ஒரு ஆள் கூட இருந்தால் ஸ்டேட்டஸில் வச்சிருக்கோம், என் மனைவி என்னை பார்த்து சந்தேகப்படுவாள், சூப்பராக இருக்கும், நிறைய பேர் உன்னை நேசிப்பாங்க, சரியான ஆளாக இருப்பான் போல. எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம் ஆயிடுச்சு இல்லை?